ஆ நிறைய இடத்துல வேலை கேட்டு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. சரி எங்கேயாவது கேட்போம். அது இங்கே ஒரு கடை இருக்குது, மளிகை கடை. அண்ணா
என்னப்பா
ஆ வேலை இருக்காண்ணா எதுனா கடை?
என்ன என்னப்பா படிச்சிருக்க?
நான் பிகாம் படிச்சிருக்கேண்ணா.
பிகாம். பிகாம்னா அது வேலை பார்க்கலாம்ல, இது கடைக்கு வந்து வேலை கேட்டிருக்கியே, அந்த வேலைலாம் கிடைக்கலையாப்பா?
அந்த வேலை கிடைக்குதுண்ணா. நான் ஒருத்தவங்க இருக்காங்க, அதான் நாலஞ்சு பேர் எனக்கு முன்னாடி இருக்காங்க. நான் அவங்களோட மார்க் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வேலை கிடைக்கும். அதில் வீட்டுக்கு தேவைன்ட்டு வேலைக்கு வந்திருக்கேண்ணா.
சரி, பெருக்கிற வேலை தான்ப்பா இருக்குது, வேறு எந்த வேலையும் இல்லை. பெருக்கணும், கடையில் பொருள் கேட்டால் கொடுக்கணும்.
ஆ சரிண்ணா, அந்த வேலை சரி. எவ்வளோண்ணா சம்பளம்?
மாதம் ஒரு அஞ்சாயிரரூவா தர முடியும்பா என்னால்.
சரிண்ணா.
ஒரு மாதத்துக்கு அஞ்சாயிரரூவா.
சாப்பாடுலாம்
சாப்பாடு நீ தான் தரணும்.
பார்த்து பண்ணுங்கண்ணா கொஞ்சம்.
சரி, ஒரு ஆறாயிரரூவா தரேன்ப்பா. ஏன்னா என் கடையே சின்ன கடைப்பா, ஆறாயிரரூவாப்பா, அதுக்கு மேலே வர முடியாதுப்பா.
சரிண்ணா.
சரி, நாளையிலேருந்து வேலைக்கு வந்துடுப்பா.
ஆ சரி.
சரியாப்பா? சரிப்பா.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
ஆ
நாளையிலேருந்து வேலைக்கு போட்டிருக்காங்க. நாளையிலேருந்து வரணும் வேலைக்கு. ஆறாயிரரூபா சம்பளமா? சரி. காலையில் எத்தனை மணின்னு கேட்காம போயிட்டுமே. சரி பார்த்துக்கலாம். சரி கேட்கலாமா? ஆ கேட்கலாம். அண்ணா
என்னப்பா?
அண்ணா காலையில் எத்தனை மணிக்குண்ணா வேலை?
காலையில் ஒரு எட்டு மணிக்கு வாப்பா.
ஆ சரிண்ணா.
எட்டு மணிக்கு வந்துடு.
உங்கள் பேர்?
சாலம் ராஜுப்பா.
ஆ சரிண்ணா.
சரிப்பா.
ஆ thanks.
காசு இங்கே வைக்கிறேன், அவனுக்கு தெரியாது. அவன் உண்மையாக இருக்கானா இல்லைன்னு செக் பண்ண போகிறேன்.
வாங்கண்ணா.
ஆமாப்பா, எப்படி பாருங்க, சொன்ன டைம் கரெக்டாக வந்துட்டேன்.
ஆ நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் வேலைக்கு நான் கரெக்டாக வருவேண்ணா.
சரிப்பா, இனிமேல் நீ தான் கடையை பார்த்துக்கணும்.
ம்
உனக்கு எதாவது வேணா நான் இங்கே இருப்பேன், புரியுதா? என்கிட்ட கேட்கலாம், ஓகேவா? சரியா?
சரி.
சரி தம்பி, நீ வேலை பாருப்பா, உன் வேலையை பாரு.
ஆ சரிண்ணா. கீழெல்லாம் அழுக்காக இருக்குது, கொஞ்சம் தூசியாக தொடப்ப எடுத்து பெருக்கி.
தொடப்பம் அங்கே இருக்கும்பா, தொடப்பம் அங்கே இருக்கும்.
சரி.
என்ன ரெண்டு ரூபா பெருக்கும் போது இருந்துச்சுண்ணே.
அப்பா சரிப்பா சரிப்பா, நீ வேலையை பாரு.
என்ன இப்படி ஓரமாக தள்ளிருக்கேண்ணே.
ஆ லாஸ்ட் டைம் வீட்டுக்கு உன் பெரியப்பா.
ஆ சரி
ஹலோ அண்ணே, அந்த பிஸ்கெட் பேக்கெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அமுச்சு விட்ருங்க. ஆ பிஸ்கெட் பேக்கெட், ஆமாம். நம்ம புதுசாக கடைக்கு ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்துருக்கான், அவனை விட்டு வாங்க சொல்கிறேண்ணா. எவ்வளோ பிஸ்கெட் பேக்கெட்டு ஒரு இது? ஓ அப்படியா, சரி தம்பி.
சொல்லுங்கண்ணா.
பேர் என்னதுப்பா?
ஜோயல்.
ஜோயலா? போயிட்டு ஒரு நாலு பிஸ்கெட் பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துறியாப்பா, அங்கே ஒரு கடை இருக்கும்.
சரி. என்ன பிஸ்கெட்ண்ணே?
மில்க் இந்த மில்க் பிஸ்கெட்ப்பா.
சரி.
இனிமேல் கையில் காட்டானாப்பா, நீ எப்படி கீழே நின்று பேசலாம் ஓகேவா?
ஆ சரி.
ஒரு பத்து அஞ்சு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கிட்டு வந்துரு.
ஆ அஞ்சு ரூபாதா?
மில்க் பிஸ்கெட்டு பத்து ரூபா, பத்து ரூபாப்பா. சரியாப்பா?
ஆ சரி.
சரி தம்பி, ஐம்பது ரூபா கொடுத்து வச்சுருக்கேன், அஞ்சு பிஸ்கெட் பேக்கெட் கேட்டிருக்கேன், வாங்கிட்டு வந்துருந்தா.
ஆ ஆ சரி.
சரிப்பா, நீ போப்பா. நான் நூறுரூவா கொடுத்து வச்சுருக்கேன், இவன்ட்டு ஐம்பது ரூபா தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இவன் எப்படி உண்மையாக இருக்கானா செக் பண்ணுறது தான் இப்படி பண்ணியிருக்கேன். ஓகே, வேறு ஏதாவது பொருள் இல்லையோ? எல்லா பொருளும் இருக்கா? ஹலோ, ஆமாம் சார்.
என்ன
வேணாம், ஒரே நிமிஷம். என்னப்பா?
என்ன மூணு தான் இருக்குன்னாங்க.
சரிப்பா, மூணு தான் இருக்கா? அப்போ மீதி காசு
மீதி காசு இருக்குண்ணே.
எவ்வளோப்பா கொடுத்தாங்க?
இது வந்து ஒன்று பத்து ரூபாய்ண்ணே.
ஆ
மூணு இருக்குது, ஐம்பது ரூபா கொடுத்தீங்க. ம் மீதி இருபது ரூபாண்ணே.
ம் ஓகேப்பா. ஓகே, இன்னும் ஐம்பது ரூபா வந்துட்டு கொடுக்கலையா?
இன்னும் ஐம்பது ரூபா அப்புறமா தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிப்பா சரிப்பா சரி.
கேட்டேன் எவ்வளோ தர எவ்வளோ தரணும் நீங்கன்னு கேட்டேன்.
ம்
அதுக்கு நூறுரூபா தரணுன்னாங்க. ஐம்பது ரூபா போனால் மீதி ஐம்பது ரூபா அடுத்த வாட்டி பிஸ்கெட் வாங்கும்போது தரேன்னாங்க.
சரிப்பா, நாங்கள் வச்சிருப்பா.
ஆ சரி.
என்ன இருக்கோ? ஓ தான் இருக்கு. பார்த்துப்பா பார்த்துப்பா தம்பி, பார்த்து.
ஆ
பொருள் விற்கிற விலைவாசி கூடி போயிடுச்சு.
ஆ நீங்கள் Christian போல. அண்ணா நீங்கள் கிறிஸ்டினாண்ணா?
ஆமாப்பா.
ஆ சரி.
ஹலோ அண்ணா, அந்த பிளாக் லேஸ் ஒரு சரம் கிடைக்குமாண்ணே? எவ்வளோண்ணா அது? சரி, நம்ம கூட ஒருத்தர் ஜெயில் இன்னொருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர் நம்ம உடனே அனுப்பிச்சுட்றேண்ணா. ஒன்று ஒன்றா அனுப்பிச்சுட்றது நான் என்ன பண்ணுறதுண்ணே? இப்போ தான் ஒன்று ஒன்றா வருதாங்க, என்ன பண்ணுறது? சரி நான் கேளு. தம்பி வாப்பா, லேஸுக்கு அந்த ஐம்பது ரூபா இருக்குல்ல, லேஸ் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துருப்பா ஒரு சாரம்.
ஆ சரிண்ணே.
சரி போப்பா, ஒழுங்கா தான் வேலை பார்க்குறான். சரி, இவனை செக் பண்ணுறதுக்கு தான் வேறு ஐடியாவை பார்க்கணும். இது அஞ்சு ரூபா வைப்போம்.
என்ன என்ன லேஸ் இல்லையாண்ணே, அதனால் ஐம்பது ரூபா மட்டும் கொடுத்துட்டாங்க.
என்னப்பா? சரிப்பா. சரி, உன் வேலையை பாருப்பா.
ஆ சரி.
அந்த சோப்புலாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிருப்பா.
ஆ கரெக்டாக இருக்கு. ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் இங்கே சிந்தால் சோப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, சொல்லுங்கள், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
காலையிலேருந்து கடைக்கு யாருமே வரலையே. அது அப்புறம் நாளைக்கு வாங்கிக்கலாம்ப்பா.
ஆ சரி.
இன்னைக்கு நிறைய வேலை ஆயிடுச்சு.
இல்லை அஞ்சு ரூபா இருக்குது. பாவம் என்னாச்சு, எங்கே வைக்கிறதுனே தெரில போல்.
கடைக்கு வேற ஆளே வரலையே.
காசு வேறு டிமாண்டாக ஓடுதுன்னு சொல்கிறாரு. சரி கொடுத்துருவோம். என்னாச்சு, அந்த அஞ்சு ரூபா அங்கே இருந்துச்சு.
என்னப்பா? ஓ, அஞ்சு ரூபா இருந்துச்சா? நீ நல்லா உண்மையா இருக்கப்பா.
ஆ சரி.
கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கணும்.
ஆ நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணுவோம்.
சரி, அந்த கல்லால மட்டும் கொஞ்சம் போட்டுருப்பா.
ஆ
கல்லால கொஞ்சம் போட்டுருப்பா. சரி, நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கடையை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோப்பா.
ஆ சரி. ஆ சரி சரி. என் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நீங்கள் வரத்துக்குள்ளே வந்தவொடனே நான் இதை வாரிட்டே போயிடுறேன்.
சரிப்பா. ம் சரிப்பா. தம்பி தம்பி வாரிட்டு போயிடக்கூடாது, கடையை பார்த்துக்கோ.
ஆ ஆ சரி சரி. அது டைம் ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, ஏழு மணி ஆக போகுது.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஆ உட்காருங்க. கடைக்கு யாருன்னா வராங்களான்னு. சரி, தூக்கம் வர மாதிரி இருக்கு, தூங்குவோம்.
ஆ அண்ணன் தூங்கிட்டு இருக்க.
யார் அது? காத்தா இருக்குமோ? சரி தூங்கு. யார் அது? காற்று இப்படி ஆடாது, எல்லா டப்பாவும் கீழே விழுற மாதிரி இருக்கு.
அந்த முதலாளி உஷாரா இருப்பாரு. இவரு என்னன்னா தூங்கிட்டு இருக்காரா?
யார் அது பேசுறது? யார் நீங்கள்? என்ன வேணும்
அண்ணா ஆ ஆ எனக்கு அண்ணாச்சி வந்து எனக்கு காசு வந்து கடன் கொடுப்பாரு.
சொல்லுங்க.
அதனால அந்த அஞ்சு ரூபா லேஸ் இருக்குல்ல, அதை அப்படியே ஒரு சரம் அப்படியே கொடுத்துருங்க.
ஆ
அப்புறமா வந்து காசு கொடுத்துருங்க.
இதோ இருங்க, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஃபோன் இங்கே தான் வச்சுட்டு போயிட்டேன்.
அண்ணா அண்ணா அவர் அப்பெல்லாம்
இருங்க, நான் ஃபோன் போட்டேன்.
நோ அண்ணா அண்ணா
சொல்லுங்க.
ப்ளீஸ். அப்புறம் நீங்கள் கூட எழுதி கூட வச்சுக்கோங்க, அப்புறமா கொடுத்துருங்க.
இதான் நான் ஃபோன் போட்டு கேட்குறேன். உங்கள் பேர்?
நான் என் பேர் டேவிட். நான் ப்ளீஸ்ண்ணா. அண்ணா
ஹலோ அண்ணாச்சி,
சொல்லுப்பா.
அண்ணா
நான் இங்கே டேவிட்னு ஒரு அண்ணா வந்து அஞ்சு ரூபா லேஸ் கொடுக்க சொல்கிறாங்க, அப்புறமா தராங்களா?
ஐயோ
டேவிட்டா? அவனுக்கு கொடுக்காதப்பா.
அண்ணாச்சி.
அவன் காசு நிறையா வேண்டி தர வேலை போடணும்.
ஆ நீ ஏற்கனவே காசு தரணுமாமே, அந்த காசு எங்க?
ஐயோ வேறு போட்டு வாங்குறானே. நான் அண்ணா அண்ணா நீ அண்ணா அதெல்லாம் குத்துருப்பான், சும்மா சொல்லுவார். அதெல்லாம் குத்துருப்பான்.
இல்லை இல்லை, அப்போனா நீங்கள் பேசுங்க. இந்தாங்க.
ஏன் ஏன் அவன் வேறு போட்டு வாங்குறானே.
இந்தாங்க பேசுங்க.
ஹலோ,
சொல்லுப்பா. யாருப்பா? டேவிட்டா?
ஆமாண்ணா அண்ணா, நான் ஏற்கனவே குத்துறேண்ணா.
நீ எப்பா கொடுத்த?
ஆமாம் ஆமாம் குத்துறேண்ணா. ஆமாண்ணா ஆமாம் குத்துறேண்ணா குத்துறேண்ணா குத்துறேன்.
இருங்க நான் கேட்குறேன். அவன் குத்துறானா?
இல்லைப்பா, அவன் கொடுக்கலப்பா.
அவன் சிரிச்சிட்டே தான் குத்துறேன் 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 குத்துறேன்றானே.
அப்படிதான்ப்பா சொல்லுவான். கொடுக்காதப்பா, எதுவும் கொடுக்காத.
ஆ சரி, கொடுக்க முடியாது.
என்ன அண்ணா சரி ஒன்று ஒன்று அண்ணா அண்ணா ஏண்ணா சரி ஒரு சாக்லேட் சாக்லேட் அண்ணா அண்ணா
ஆஹா ஆஹா, கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன். ஆஹா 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 ஆஹா.
தூங்க விட்டா நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேங்கிறான்.
ஒருத்தன் வர்றான் பாரு, டிஸ்டர்ப் பண்ணுறான் பாருங்க. சரியான சோம்பேறி.
அறது அன்னைக்கு வந்தான் அவனா. ஏய்
ஏய் குறுக்குறாரா?
கையை காலை வச்சிருக்க மட்டும் இருக்க மாட்டேன்.
ஐயோயோ மானகட்ட கேள்விலாம் கேட்குறானே. அண்ணா நான் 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 ஒருத்தன் தள்ளி விட்டாங்க நான் பேசிட்டு வந்தேன். குறுக்குறு மட்டும் எடுத்து கொடு.
தள்ளி விட்டானே, அவனுமே இல்லை அங்கே.
விட்டா பேசி வச்சுக்க கூடாது. எம்மா ஜாலியா ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ அண்ணா
ஏய் உனக்கு வேலை வெட்டி இல்லை வீட்டில்.
நான் ப்ளீஸ் நான் ஒரே ஒரு குறுக்கு நான் பசிக்குதுண்ணா.
ஆஹா, நீ காசை வாங்கிட்டு வந்து தா, நான் தரேன். அஞ்சு ரூபா ஒரு லேஸு குறுக்குறு. வீட்டுக்கு போ, சும்மா வெறுப்பேற்றிட்டு இருக்க.
நான் நான் ரொம்ப ஒரு முறை ஐயாட்ட வேணா கேட்டு பாருங்க, அவர் கொடுக்க வேணான்ட்டாரு, நான் உடனே போயிடுறேண்ணா. இங்கே தான் ஆளை காலி பண்ணிடுறேன்றேன்.
ஹலோ, ஆ அண்ணாச்சி, இங்கே அந்த டேவிட்ன்ற இன்னொன்று
ஹலோ சொல்லுப்பா. சரி கொடுத்து விடுப்பா, என்ன கேட்குறேன்னா கொடுத்து விடு.
காசு அண்ணாச்சி?
காசு அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆ சரி அண்ணாச்சி, அக்கௌண்ட்டில் எழுதிக்கிட்டா?
ஆ எழுதிருப்பா.
பேர் என்னன்னு சேவ் பண்ணிருக்கீங்க அண்ணாச்சி?
அவன் பேர் டேவிட் தான்ப்பா போட்டு வச்சுருப்பேன்.
ஆ சரி அண்ணா.
நோ யாரா இப்படி மக்கா வாங்குறீங்க? நான் இங்கே வாங்கினா கொஞ்சம் தூசி ஒட்ட தலையில இருக்கு, தட்டி விட்டுருவா.
உங்களுக்கு ஐநூறுரூபா பாக்கி இருக்கு ஏற்கனவே பேலன்ஸு. இதோட சேர்த்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
ம்
சரி ஐநூற்றி அஞ்சு ரூபா.
நான் ரெண்டு ரூபா கேட்டு எடுத்துக்கங்கண்ணா.
ரெண்டு ரூபா. ஆ
சரி ஆ கணக்கில் எழுதி வச்சுக்கோங்க. கரெக்டாக அடுத்த மாதத்துல உங்களுக்கு ஐநூறுரூவா சேர்த்து கூட கொடுத்துட்றேன், ஓகேவா?
இதுதான் சொல்கிறியா என்னன்னு தெரில. எல்லா தொல்லையும் ஓஞ்சிச்சு, இப்போ தூங்குவோம்.
என்ன கடையை பார்த்துக்க சொன்னா இப்படி தூங்கிட்டு இருக்கான் தம்பி. டேய் தம்பி, ஜோயல் தம்பி, தம்பி ஜோயல் தம்பி, என்னப்பா இப்படி தூங்கிட்டு இருக்க?
ஏ டேவிட், நீ இன்னும் போல? ஆ
கடையை பார்த்துக்க சொன்னா இப்படி தூங்கிட்டு இருக்கியப்பா.
இல்லை அண்ணாச்சி, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அதான்.
சரிப்பா, சரி உட்காரு.
இல்லை அண்ணாச்சி, நீங்கள் உட்காருங்க, உங்க முன்னாடி உட்காந்தா நல்லா இருக்காது அண்ணாச்சி.
நீ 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 உட்காருப்பா, உட்காருப்பா. கடைக்கு ஆள் இப்போ வரணும், உட்காரு, நீ உட்காரு.
சார் அண்ணாச்சி, இனிமேல் தூங்க மாட்டேன் அண்ணாச்சி.
சரிப்பா சரிப்பா. ஹலோ.
அண்ணாச்சி, இந்த டேவிடுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
ஆ சரிப்பா, கணக்கு எழுதிருப்பா. ஹலோ சொல்லுப்பா.
ஆ எழுதிட்டேன் அண்ணாச்சி.
ஆ சரிப்பா, ஓகே. ம் ஓகே. ஓ அப்படியா? சரி தம்பி, அந்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
காசு கொடுக்கணும் அவரு, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
சரியா? கடையை பார்த்துக்கோ.
யார் அது? பார்த்தா ஒரு டப்பா தானே வந்து.
ஐயோ யாருங்க?
யாரா அது? வந்துட்டான் நான் தொல்லை. வா வா, சைடில் கொஞ்சம் இதெல்லாம் போதும்.
அண்ணா நேற்று நோ வேணும் நீங்கள் அண்ணா நான் எனக்கு வாய் கொஞ்சம் நம்ம நம்மன்னு இருக்கு, கொஞ்சம் இது கொஞ்சம் கொடுங்க. கம்மல் கட்டு மாதிரி இருக்கு.
கமரகட்டு இல்லை, இது எள்ளூருண்டை.
எள்ளுருண்டை எள்ளூர் எள்ளுருண்டை எள்ளுருண்டை ஏதோ ஒரு உருண்டை.
காசு எடு, காசு எடு தம்பி.
அண்ணா அதை நான் அது எள்ளு உருண்டை கொஞ்சம் கொடுங்கண்ணா.
தூங்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ண டக்குன்னு எடு. எள்ளூருண்டையா? காசு எடு நீ.
ஏமாளி மாதிரி தான் தர்றான். போட்டு தங்கிடலாமா? எவ்வளோண்ணா இது?
அது மொத்தமாக சேர்த்து ஐம்பது ரூபா இருக்கும் தம்பி.
மொத்தமெல்லாம் வேணாண்ணா, ஒன்று தாங்கண்ணா.
ரெண்டு ரூபா தம்பி.
பழைய இசு கொஞ்சம் கணக்கு முடிச்சிடவா?
ஆ இரநூறுவா தம்பி.
எவ்வளோ நான் பேலன்ஸு? கே கே இரநூறுவாலாம் எனக்கு மேட்ரா? நூறு.
ஐநூறுரூவா இருந்துச்சு, உங்கள் சொந்தக்காரங்க யாரோ வந்து கொடுத்துட்டாங்க நூறுரூவா.
சரி சரி, அது கணக்கு கொடுங்க. நூறு, நூற்றம்பது, இரநூறு.
சரி
ம்
இருங்க இருங்க தம்பி, அவசரப்படாதீங்க.
அப்படியே இந்த டப்பா ஒன்று.
ஆ அந்த டப்பாலாம் வராது தம்பி, இருங்க தரேன்.
சரி ஓகே, கரெக்டாக இருக்காண்ணா? சரி, அது ஒரு சார் டப்புன்னு ஒன்று கொடுங்கண்ணா.
ம் கரெக்டாக இருக்கு தம்பி.
அதை டப்புன்னு ஒன்று கொடுங்க.
இரநூறுவா. கை விட்டு எதுவும் எடுத்துடாத தம்பி.
திறந்தேண்ணா.
என்ன தம்பி? சரி கேட்டை மூடிப்போம். வேற அவன் திறந்து திறந்து விட்டு போய் திறந்து டப்பா வேறு மூடணுமா? தூக்க கலக்கத்தில் அப்படியே வச்சிட்டேன். ஏன் இது காசு இருந்த மாதிரி இருக்குது. அந்த பையன் விட்டு போயிட்டானா என்ன? இல்லை, அன்றைக்கி இருபது ரூபா எடுத்துகிட்டு வந்து தந்தமே, அந்த காசு மாதிரி இருக்கே இது. சரி போனால் ரெண்டாக கொடுப்போம். கையிலே வச்சுப்போம், யாருன்னா எடுத்துகிட்டு போயிட போகிறானோ. நம்ம காசு வேறு இரநூறுவா கல்லாப்பேட்டில் போடணும்.
தம்பி கடை நல்லா போகுதா?
ஆனாச்சி அண்ணாச்சி, அந்த எள்ளூருண்டையில் இது இருந்துச்சு அண்ணாச்சி.
எள்ளூர் இருந்ததா? ரொம்ப உண்மையாக இருக்கப்பா. சூப்பர், நீ உட்காந்து வேலையை பாரு. தம்பி நீ காலையில எவ்வளோப்பா கணக்கு வந்திருக்கு டக்குன்னு சொல்லுப்பா.
ஆ தரேன். பத்து. என்ன இது பத்து ரூபாய் நோட்டோட சின்னதாக இருக்குது? என்ன நோட்டு தெரியலையே. பத்து நூற்றி ஐம்பது. என்னது இது? இது ஏதோ எழுதியிருக்கு, ஃபுல்லாக ஃபன்னா அப்படின்னா என்ன இது? இரு அண்ணாச்சி கிட்ட வேணால் கேட்டு பார்ப்போம். இந்த பத்து ரூபா மட்டும் ஒரிஜினலு. ஓ அண்ணாச்சி சொல்லிருக்காருல்ல, இப்படி தூக்கி பார்த்தா வரும்னு. தூக்கி பார்த்தா ஒன்றுமே வரலையே, ஒரு ரூபான்னு தான் வந்திருக்கு.
தம்பி தம்பி வாப்பா, என்னப்பா ஆச்சு?
அண்ணாச்சி இந்த காசு எவ்வளோ அண்ணாச்சி?
என்னப்பா இது இவ்வளோ சின்னதாக இருக்குது? அந்த பத்து ரூபா நோட்டு ஒன்று எடுத்துருவா.
இந்தாங்க அண்ணாச்சி.
இந்த பத்து ரூபா நோட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது, பத்து ரூபாவே எப்படி இருக்கு? அப்போ ஐம்பது ரூபா பெருசாக தானே இருக்கணும். Reserve Bank of India, Children Bank of இந்தியான்னு போட்டிருக்கு. யார்கிட்டப்பா வாங்கினேன்?
அண்ணாச்சி, அந்த டேவிட்ன்றவங்க இரநூறுவா பேலன்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஒரு எள்ளு உருண்டை வாங்கிட்டு போனாங்க.
ஓ, அந்த டேவிட் பையன் தான் இதேமே பண்ணுவான். ஒரு அடி கிழிஞ்சு நோட்டு கூட என்கிட்ட கொடுத்துட்டு போனான். அவன் வந்தானா என்கிட்ட சொல்லுப்பா.
சரி அண்ணாச்சி. அண்ணாச்சி தெரியாமல் வாங்கிட்டேன் அண்ணாச்சி.
சரிப்பா, நீ விடுப்பா, நீ நான் உண்மையாக இருக்க, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காசு அங்கேயே வச்சிரு.
ஆ சரி.
இவன் உண்மையாக இருக்கிறதுனால இவனுக்கு ஏதாவது நான் பண்ணியே ஆகணும்.
சார், இந்த மாதிரி பண்ணிட்டேங்க.
நான் வேற சென்னை சிட்டியில் ஒரு இது வாங்கி இடத்த வாங்கி போட்டு வச்சிருக்கேன். அதில் கடை வேற முடிய போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் கடை முடிஞ்சிடும். இந்த கடையில் நான் ஒரு கடை வச்சிட்டேன்னா அப்புறம் இவனுக்கு ஒரு கடையை கொடுத்துடணும். இந்த கடையை அவனுக்கு கொடுத்துட வேண்டியது தான். சீக்கிரமாக அந்த கடை வேலை முடிஞ்சிச்சுன்னா இவனுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஏதோ அண்ணாச்சி சொல்லிட்டு இருக்காரு.
இவன் ரொம்ப உண்மையாக இருக்கான். என்ன பண்ணுறது?
என்ன சொல்கிறாரு தெரியல அண்ணாச்சி. எதனா தேவையா அண்ணாச்சி உங்களுக்கு? ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லைப்பா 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 இல்லைப்பா,
ஆ சரி, நம்ம
ரொம்ப யோசனையாக இருக்குது. சரி, நம்ம நிலத்தை போய் பார்ப்போம். சென்னைக்கு வேற போனோம். தம்பி, கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு கடையை பத்திரமா பார்த்துக்கோப்பா.
ஆ சரி அண்ணாச்சி.
நான் ஒரு வாரத்துக்கு வர மாட்டேன், ஏன்னா நான் வந்து சென்னைக்கு போகிறேன்.
அண்ணாச்சி நானும் உங்க கூட வரேன் அண்ணாச்சி.
இல்லைப்பா, கடையை யாருப்பா பார்த்துப்பா?
கடை வேணா ரெண்டு நாள் மூடிடலாம்.
கடை இப்படியே கூப்பிட்டு போயிடலாம். தம்பி, நீ வந்துருப்பா, நீ இந்த வாரம் போயிட்டு வந்துடலாம்.
ஆ
சரி வாப்பா போகலாம்.
சரி.
கடையை அடைச்சிருந்தேன்.
ஆ
ம்.
சரி, கடை அடைச்சிருவோம்.
ஆமாப்பா, இந்த சைடு தான் போகணும்.
ரொம்ப தூரம்
ஆமாப்பா, இந்த இடம் தான்ப்பா. ரொம்ப நல்லா இருக்கா?
ஷெட்டெல்லாம் அடிச்சு வச்சிருக்கீங்களா அண்ணாச்சி? ஓடு.
ஆமாப்பா, நாளை நாளையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்கப்பா. அதனால் கடையை ஒரு வாரம் பார்த்துக்க முடியாது.
சரி. ஆ சரி
கடையை நீ பார்த்துக்கோ சரியாப்பா? சின்ன ஷெட்டு மட்டும் தான் போட போகிறோம். நிறைய ஆள் வந்து வருவாங்கன்னு சொன்னாங்க, நான் பார்த்துக்கப்பா. சரியாப்பா?
சரி.
தம்பி,
ஆ அண்ணாச்சி.
ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, வேலையும் முடிஞ்சிடுச்சு.
ஆ ஆமாம். ஆ
அதனால் இந்த கடையை நீ எடுத்துக்கோப்பா.
ஆ அண்ணாச்சி, என்னங்க அண்ணாச்சி கடை?
இந்த கடையை நீ உண்மையாக இருந்தாலும் இந்த கடை உனக்குப்பா. நான் அங்கே சென்னையில் ஒரு கடை வச்சிருக்கேன்ல, அதை நான் எடுத்துக்கிறேன். இந்த கடையை நீ பார்த்துக்கோ. ஆள் நிறையா வரமே நான் ஏற்பாடு பண்ணுறேன். கொஞ்சம் கடையை கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணிக்கோ. இந்த பொருளெல்லாம் நீ வச்சுக்கோ.
அண்ணாச்சி, நான் கடைக்கு வேலை தான் அண்ணாச்சி வந்தேன்.
பரவாயில்லப்பா, நீ உண்மையாக இருந்தனால இந்த கடை இனிமேல் உனக்கு தான். அந்த கடையை நான் பார்த்துக்கிறேன். நான் தான்ப்பா உனக்கு ஃபர்ஸ்ட் நாள் வரும்போது ஒரு ரெண்டு ரூபா கீழே இருந்துச்சு பார்த்தியா, நான் தான்ப்பா வச்சேன். ஒரு நாள் சோப்பு மேலே உனக்கு அஞ்சு ரூபா வச்சேன், அதையும் எடுத்து கொடுத்துட்டேன். பத்து ரூபா உனக்கு வச்சேன், கொடுத்துட்டேன். ஒரு வாட்டி நீ நூறுரூவாவில் உண்மையாக இருந்த. ஆனால் அந்த நூறு ரூபாவில் உண்மையாக இருந்தனால தான் நான் உன் மேலே நம்பிக்கை வச்சேன். அதனால இந்த இந்த கடையை நீயே வச்சுக்கலாம். அந்த கடையை நான் பார்த்துக்கிறேன், இந்த கடையை நீ பார்த்துக்கோ.
அண்ணாச்சி அண்ணாச்சி ரொம்ப thanks அண்ணாச்சி.
சரிப்பா சரிப்பா. நீ என்னைக்காவது உனக்கு ஹெல்ப் வேணும்னா அங்கே வந்து கேட்டுக்கலாம்.
ஆ சரி அண்ணாச்சி.
சரிப்பா.
ஆ ஆ
சரி, இனிமேல் இந்த கடை வந்து பத்திரம் பார்த்துக்கோ. பாய்.
ஆ நல்லதாக போச்சு. நம்மள உண்மையாக இருந்தனால கொடுத்தாங்க. Jesus thank you.